கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்கள், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இவ்வாறு செய்தியின் வழியாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரத்திலே பத்தாவது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். தேவனுக்கு ஏற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதற்கு இடம் இல்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மனந்திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகீக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது என்று வாசிக்கிறோம். இன்றைய செய்தியின் தலைப்பு தேவனுக்கேற்ற துக்கமோ லௌகீக துக்கமோ என்ற தலைப்பில் இந்த வார்த்தையை நம்ம தியானிக்கலாம். தேவனுக்கேற்ற துக்கம் என்றும் லௌகீக துக்கம் என்றும் இரண்டு வார்த்தைகளை பவுல் இங்கே பயன்படுத்துகிறார். கொரிந்து சபையிலே ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்திலே கடுமையான பாவத்தை செய்த ஒருவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவன் செய்தது பாவம் என்று சபைக்கு தெரிந்த பின்பும் அவனை கூப்பிட்டு கண்டிக்கவோ அல்லது அவனுக்குரிய தண்டனையை சபை வழங்கவோ எந்த முயற்சியும் எடுக்காமல் இருக்கிற ஒரு சூழலை பவுல் கேள்விப்படுகிறார். அப்பொழுது அந்த ஒன்றாம் நிருபத்தை எழுதும்போது அதை குறித்து எழுதி கடினமாக சபையும் அவர் கண்டிக்கிறார். அவன் மேல் நீங்கள் எதுக்கு ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கிறீங்க? அவனை விசாரித்தீர்களா? அவனுக்கு தண்டனை கொடுத்தீர்களா? இல்லாவிட்டால் சபையை விட்டு அவனை வெளியேற்றி வைத்தீர்களா என்றெல்லாம் கேட்டுவிட்டு அவனை சபையை விட்டு வெளியேற்றுங்கள், சாத்தானுக்கு ஒப்புக் கொடுங்கள் என்றெல்லாம் கடுமையாக அந்த மனிதனுக்கு பவுல் தீர்ப்பு செய்து கடிதத்தை அனுப்புகிறார். இந்த கடிதத்தை வாசித்த அந்த கொரிந்து சபையார் அவங்க என்ன செய்யறாங்க, அந்த மனிதனை விசாரித்து சபைக்கு புறம்பாக்கி விடுகிறார்கள். நாளடைவிலே அந்த மனுஷன் மனம் திரும்பி கர்த்தரிடத்திலே மறுபடி வருகிறான். அப்பொழுது இரண்டாம் நிருபத்தை எழுதும்போது இரண்டாம் அதிகாரத்திலே என்ன செய்கிறார்? அப்படி மனம் திரும்பி வந்ததினாலே இன்னும் நீங்கள் அவனை சபையில் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதாக நான் அறிகிறேன். மனம் திரும்பி வந்தவனை கட்டாயம் சபையில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே தயவு செய்து அவனை மன்னித்து சபையில் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அங்கே அவனுக்கு பரிந்துரை செய்து ஏற்றுக்கொள்ள வைக்கிறதை பார்க்கிறோம். இந்த ரெண்டு நிகழ்விலும் பாவம் செய்த ஒருவன் கண்டிக்கப்படுதலும் மனம் திரும்புவதற்கு ஏதுவாக தள்ளப்படுதலையும் பார்க்கிறோம். அவன் மனம் திரும்பி வரும்போது மன்னித்து ஏற்றுக்கொள்ளுதலும் திருச்சபையில் உண்டாக வேண்டும் என்ற நியதியை இந்த ரெண்டு நிருபங்களிலும் பவுல் கொரிந்து சபைக்கு திட்டமாய் தெளிவாய் விளக்குகிறார். இங்கே அவர் கொடுக்கிற விளக்கம் என்ன அப்படின்னா, அந்த மனிதன் பாவம் செய்ததை நான் உங்களுக்கு கண்டித்து உணர்த்தின போது நீங்கள் துக்கம் அடைந்தீர்கள், அது தேவனுக்கேற்ற துக்கம் என்று சொல்லுகிறார். நம்ம அந்த மனிதனை விசாரிக்காம விட்டது, அவனை மேல தண்டனை கொடுக்காம விட்டது தப்பா போச்சே. அப்படி நம்ம செய்யாததுனால அந்த பாவத்துல நமக்கும் பங்கு இருக்குன்னு உலகம் சொல்லுமே என்கிற ஒரு எண்ணம் சபைக்குள்ளே உண்டானபடியினாலே கடிதத்தை கண்டவுடனே அந்த மனிதனை அழைத்து தீர்ப்பு செய்து சபைக்கு புறம்பாக்கி விட்டார்கள். அப்போ சபையார் தேவனுக்கேற்ற துக்கம் அடைந்தார்கள்.
அது அங்கே ஒரு ரட்சிப்புக்கு ஏதுவான காரியத்தை உண்டாக்குறதை பார்க்கிறோம். இப்போ அந்த தனி மனிதனையும் பார்க்கும்போது தண்டனையை பெற்றுக்கொண்டு அவன் எதிர்த்து நிற்காமல் அவனும் தன் பாவத்தை உணர்ந்து தேவனுக்கேற்ற துக்கம் அடைந்து அந்த பாவத்தை விட்டு மனம் திரும்பி பாவங்கள் போக மன்னிக்கப்பட்டு கழுவப்பட்டு ரட்சிப்பு அனுபவத்துக்குள்ளே மறுபடியும் கடந்து வருகிறான். அப்போ அப்படி வந்தபடினாலே மறுபடியும் சபையிலே சேர்த்து கொள்ளப்படுகிறான். அதைத்தான் பவுல் எழுதுகிறார், இந்த தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுவதற்கு இடமில்லாமல், கர்த்தருடைய வருகையில கைவிடப்பட்டு விட்டு மனஸ்தாபப்படுவதற்கு இடமில்லாம ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. அந்த மனிதன் தேவனுக்கேற்ற துக்கமடைந்தான், மனம் திரும்புதலுக்கேற்ற ஒரு கிருபையை பெற்றான், அங்கே பாவங்கள் கழுவப்பட்டான், ரட்சிக்கப்பட்டான் என்று பார்க்கிறோம். ஆனால் லௌகீக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது. இன்று நம்முடைய வாழ்க்கையில இந்த தேவனுக்கேற்ற துக்கம் நமக்கு இருக்கிறதா என்று சிந்திக்க வேண்டும். ஒவ்வொரு முறை பாவம் செய்யும் போதும் அல்லது பாவம் செய்து விட்டோம் என்று அறிந்த போதும் தேவனுக்கேற்ற துக்கம் யாருக்கு வருகிறதோ அவர்கள்தான் மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்புவார்கள். பழைய ஏற்பாட்டு ராஜாக்களாகிய முதல் ராஜாவாகிய சவுலையும் இரண்டாவது ராஜாவாகிய தாவீதையும் நாம் எடுத்து பார்க்கும்போது அமலேக்கிற்கு விரோதமாய் சாமுவேல் தீர்க்கதரிசி சொன்ன காரியத்திலே சவுல் ராஜா தவறு செய்கிறான், கீழ்ப்படியாமல் போகிறான். அப்பொழுது சமோ சாமுவேல் வந்து அவரை கண்டிக்கிறார், எப்படி நீ கீழ்ப்படியாமல் போனாய்? அப்போ அந்த சவுல் ராஜா ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருக்கிறான், சாமுவேலோடு கூட ஆர்கியூ பண்ணி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். நான் செஞ்சது சரிதானே, ஜனங்கள் விரும்பினாங்க நான் செஞ்சேன் என்ன ஆர்கியூ பண்ணுகிறான். தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போய்விட்டு தேவனுடைய மனுஷனோட ஆர்கியூ பண்ணி அவன் அங்கே தள்ளப்பட்டு விடுகிறான் என்று பார்க்கிறோம். ஆனால் தாவீது தவறு செய்த போது நாத்தான் தீர்க்கதரிசி வந்து அவனிடத்தில் உணர்த்து வைக்கிறான். அவன் உணர்வடைந்து மனம் திரும்புவதற்கு ஏதுவாக ஏழு நாள் உபவாசம் பண்ணி தேவ சமூகத்தில் காத்திருந்து பத்சேபாளோடு பண்ணின பாவத்தின் நிமித்தமும் அவனுடைய கணவனை கொன்ற பாவத்தின் நிமித்தம் அவன் ஒப்பு கொடுத்து உபவாசம் பண்ணி ஜெபித்து அவன் மனம் திரும்பினான், பாவங்கள் கழுவப்பட்டான், ரட்சிக்கப்பட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நம்முடைய நிலை என்ன? தேவனுக்கு ஏற்ற துக்கம் இருக்கிறதா? தவறுகள், பாவங்கள், குற்றங்கள் நமக்குள்ள வரும்போது தேவனுக்கேற்ற துக்கம் அடையத்தக்கதாய் ஒவ்வொரு நாள் இரவிலும் முழங்கால் படியிடும் போது, ஆண்டவரே உமக்கேற்ற துக்கத்தை எனக்குள் தாரும், என் பாவங்கள், என் குற்றங்கள், என் அக்கிரமங்கள், இந்த நாளில் என்னென்ன காரியத்தை நான் தவறு செய்திருக்கிறேன், இந்த காரியத்தினாலே துக்கமடைந்து மனம் வருந்தி உம்முடைய பாதத்தில் வந்து அறிக்கை செய்ய முழங்கால் படியிடுகிறேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாள் நீங்கள் அதை செஞ்சு அன்றாட காரியங்களை ஆராய்ஞ்சு பார்த்து அன்றன்று மன்னிப்பு கேட்டு அன்றன்று கழுவப்பட்டு பெற்றுக்கொண்ட ரட்சிப்பிலே நிலைத்திருக்கத்தக்கதாக கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அது தேவனுக்கேற்ற துக்கம், காட்லி சாரோ. இரண்டாவது லௌகீக துக்கம் என்பது உலகீக துக்கத்தை குறிக்கிறது. அதற்கு ஆங்கில பைபிளில் வேர்ல்ட்லி சாரோ என்று சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். இந்த வேர்ல்ட்லி சாரோ அல்லது லௌகீக துக்கம் என்றால் என்ன? உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்தல், மற்றவர்களைப் போல வாழ நினைத்தல், அவங்கள மாதிரி வாழணும் அப்படின்னு நினைச்சு அவங்கள மாதிரி வீடு கட்ட முயற்சிச்சு கட்ட முடியாம பகுதியில் நிற்கும் போது துக்கம் வருது, லோன் கிடைக்காம போனபோது துக்கம் வருது, அவங்கள மாதிரி கார் வாங்கணும்னு நினைச்சு அப்படி வாங்க முடியாம போன போது துக்கம் வருது.
அவங்கள மாதிரி என் பிள்ளை வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கணும்னு நினச்சி முடியாமல் போகும்போது துக்கம் வருது. அப்போ இப்படிப்பட்ட உலக காரியங்களிலே மேன்மையை காட்டத்தக்கதாய் வீட்டோடைய வீட்டை கட்டி நிலத்தோடைய நிலத்தை வாங்கி பாவத்தோடைய பாவத்தை கூட்டுகிற அனுபவங்களுக்குள்ளே இருக்கிறவங்க ஒரு நாளும் தேவனுக்கேற்ற துக்கம் அடைய மாட்டாங்க. அவங்க எப்போதுமே லௌகீக துக்கம் உள்ளவங்களா இருப்பாங்க. அப்போ இவ்வுலகத்திற்குரிய காரியங்கள் கிடைக்கவில்லையே, அவர்களைப் போல வாழ முடியவில்லை, இவர்களைப் போல வாழ முடியவில்லையே, நாலு பேருக்கு முன்னால் வெக்கமாக இருக்குது, அவங்கெல்லாம் இப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கிறாங்க, இப்படி நகை போட்டிருக்கிறாங்க, இப்படி வாழ்கிறாங்க, அவங்களுக்கு முன்னால் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறேன், அங்கே போய் நான் எப்படி நிற்பேன் என்று துக்கம் வருது பார்த்தீங்களா? அந்த துக்கம் தான் லௌகீக துக்கம் என்று வேதம் அடையாளப்படுத்துகிறது. உங்களுடைய வாழ்க்கையிலே தேவனுக்கேற்ற துக்கம் உங்களுக்குள் இருக்கிறதா? லௌகீக துக்கம் உங்களுக்கு இருக்கிறதா? உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கிறவங்க தங்களை வஞ்சித்து பார்க்கிறவர்களை வஞ்சித்து கொண்டிருப்பாங்க. நான் இன்று காலை இந்த செய்தியை ரெக்கார்ட் பண்ற காலையில் அதிகாலை ஜெபத்தில் அதை பகிர்ந்து கொண்டேன். அதைத்தான் இன்றைக்கு நான் உங்களை கொண்டு வருகிறேன். அங்கே நான் சொன்ன ஒரு உதாரணம், திருமணங்களுக்கு போகிறவர்கள் நகை நட்டு ஒன்றுமே கிடையாது, எல்லாம் அடவுல போய் விலை போயிடுச்சு, அப்போ இனி ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் கல்யாணத்தில் போய் எல்லாருக்கும் முன்னால் நிற்கணும் அப்படின்னு சொல்லும்போது இதை வாடகைக்கு விடுவதற்கு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஏன்னா சாதாரண நகைகள் எல்லாம் தகர டப்பா மாதிரி நகைகள் இருக்கும் இல்லையா, அதை பெயிண்ட் அடித்து வச்சுருப்பான், கலர் ஏற்றி வச்சுருப்பான், அதை ஐநூறுரூவா ஆயிரம் ரூபான்னு வாடகை கொடுப்பான் முழு செட்டும். அதை வாங்கி போட்டுட்டு போவாங்க. அங்கே போகும்போது ஒரு பத்து லட்ச ரூபா பெருமான நகை போல தோன்றும், தோளிலே கழுத்திலே விரல்களிலே கிடக்கிறத பார்த்தா இது பத்து லட்சம் தேரும் போகிறது இது அப்படின்னு தோணும். ஆனால் உண்மையில் விசாரித்து பார்த்தீங்கன்னா அது வாடகை ஐநூறுலேருந்து ஆயிரம் ரூபா தான். அது காணா போனால் அதுக்கும் சேர்த்து நம்ம காசு கொடுக்கணும். அப்போது அப்படி போடுறவங்க நாலு பேருக்கு முன்னால் நிற்கிறதுக்கு தங்களை மேன்மைப்படுத்த விரும்பி அப்படி செய்கிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா தங்களை தாங்களே ஏமாற்றி கொள்ளுகிறார்கள். ஒன்றுமில்லாமலிருந்து இருக்கிறதை போல தங்களை ஏமாற்றிக் கொள்கிறாங்க. பார்க்கிறவங்களையும் பணக்காரங்களா இருப்பாங்களோ அப்படின்னு ஏமாற்றி விடுகிறார்கள். அப்போ தங்களை வஞ்சித்து பிறரை வஞ்சிக்கிற பார்த்தீங்களா, இதுதான் இந்த லௌகீக துக்கத்தை ஒரு சிறந்த அடையாளம் நான் நினைக்கிறேன். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட லௌகீக துக்கத்தை விட்டு விடுவோம். அது நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துறோம். நம்மை வஞ்சித்து பிறரை வஞ்சிக்கிற அனுபவம் மனம் திரும்ப இடம் கொடுக்காது, ஆனால் மரணத்தில் போய் சேர்த்துறோம். ஆனால் தேவனுக்கேற்ற துக்கமோ மனம் திரும்புதலுக்கு ஏதுவாக, பின்பு மனஸ்தாபப்படுவதற்கு இடமில்லாமல் மனம் திரும்புவதற்கு ஏதுவாக கொண்டு வருகிறது. அந்த repentance brings forgiveness from God. அந்த ஃபர்கிவ்னஸ் பிரிங்ஸ் சல்வேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த மனம் திரும்புதல் பாவங்கள் கழுவப்படுதலையும், பாவங்கள் கழுவப்படுதல் ரட்சிப்பையும் கொண்டு வருகிறது. அன்றாடதை செய்யும் போது அன்றாட ரட்சிப்பை காத்துக்கொள்ள அது நமக்கு உதவி செய்கிறது. அந்த தேவனுக்கேற்ற துக்கத்திற்காக நம்ம ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையிலே உலகீக துக்கம் அல்லது லௌகீக துக்கத்தை எங்களிடம் எடுத்து போட்டு ஆண்டவர் தேவனுக்கேற்ற துக்கம் அடையக்கூடிய கிருபையை ஆவியானவர்களுக்குள் வைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் செய்கிற பாவங்கள், குற்றங்கள், அக்கிரமங்களை கீழ்ப்படியாமைகள் அன்று இரவே முழங்கால் படியில் நின்று யோசித்து தியானித்து அந்த நாளை திரும்பி பார்த்து எங்கே தவறு இருக்கிறது என்று உணர்ந்து அதை இந்த உணர்வுள்ள இருதயத்தோட தேவனுக்கேற்ற துக்கத்தோட அறிக்கை செய்து அதில் கழுவப்பட்டு விடுதலை அடைவோம், ரட்சிப்பை காத்துக்கொள்ளவும், அதை மறுபடி செய்யாமல் இருக்க முயற்சிக்கவும் எங்களுக்கு கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களுக்குள்ள இந்த செய்தி கேட்கிற யாரெல்லாம் லௌகீக துக்கத்தில் இருக்கிறாங்களோ அவங்க இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு விடுதலை அடைவார்களாக என்று ஜெபித்து நாங்கள் எல்லாரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க கிருபை வரும்படி உதவிச்சு உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.